பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல. கொடுத்துருந்தா எனக்கு ஆயிரம் வருஷம் வேணாங்க, எனக்கு ஒரு ஐம்பது வருஷம் இருந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. நாலு நாள் வாழ்ந்தாலும் நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலவுக்குறவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க காப்பாற்ற போகிறதில்ல, இல்லையா? அப்படி பார்த்தா சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று எதிர்பார்ப்பு எப்பயுமே உண்டு, எதிரிக்கு இலக்காரம் இல்லாத வாழணும். சொந்த பந்தத்துக்கு முன்னாடி மான மரியாதை இழக்காமல் வாழணும். இதில் மட்டும் எப்பயுமே உங்களோட ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும். அப்படியேப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல, அதுவும் வாக்குஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால எப்பயுமே அதாவது ஆயிரம் கஷ்டம் இருக்கும். அதாவது இந்த மாதம் நம்ம கையில் ஒரு ரூபாய் இருக்காது. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு ஒரு இடத்துல கட்டியாகணும். ஒரு லட்ச ரூபாய் வாங்குவீங்க, ஐம்பதாயிரம் கட்டிட்டு இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய் நம்மளோட தேவைக்கு செலவு பண்ணிவிடுவோம். சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி தனிச்சு இருக்கக்கூடிய ராசி யாருதுன்னா சிம்ம ராசி. அதாவது அரசியலில் வந்து சுயேட்சையாக நிற்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தனிச்சு நிற்கக்கூடிய ராசி யாருதுன்னா சூரியனுடைய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா பேராசைப்படாத ராசி சிம்ம ராசி தான். பேராசைப்பட மாட்டீங்க, ஒருத்தர் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து கூட பெரும்பாலும் ஆசைப்பட மாட்டீங்க. சொந்த காலில் நிற்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நவகிரக கோள்களையே பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே கண்ட்ரோலில் வச்சுருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதுக்காக தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சிம்ம ராசி உனக்கு என்னப்பா சிங்க ராசி, யாருக்குமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அர்த்தம் அது கிடையாது. அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதனால் சூரியன் பொறுத்த வரைக்கும் எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது, நம்மக்கிட்ட திறமை இருக்குது, நாம் சாதிச்சுக்கலாம், நாம் வாழ்ந்துக்கலாம், ஒருத்தர் சொத்துக்கு ஆசைப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ராசி சிம்ம ராசி. அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, எது நினைச்சாலும் டக்குன்னு அதை உடனே கேட்டுருவீங்க, உடனே சொல்லிடுவீங்க. மற்றவங்களுக்கு அது பிடிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் இப்போ எங்கே இருக்கிறாருன்னா ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். உங்கள் ஒன்றாவது இடத்துக்கு அதிபதி ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். அப்போ ரெண்டாவது வீடுன்னு சொல்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தனஸ்தானம் அப்படிங்கும்போது பொதுவாகவே உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை. நானும் சம்பாதிக்கிறேன், மிச்சம் இல்லை. மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குதுங்க.
என்னமோன்னு தெரியல, அதாவது நானும் ஆசைப்பட்டு ஒரு வேலைக்கு நான் வந்தேன், ஆசைப்பட்டு வந்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன். காரணம் என்னென்னா, அதாவது பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், இஎம்ஐ கட்டணும், லோன் கட்டணும், அதாவது வட்டி கட்டணும், வாடகை கட்டணும், நம்ம வீட்டுக்கு அதாவது மருந்து மாத்திரை உடல் உபாதை செலவுக்கு சம்பாதிக்கணும், சேஃப்டிக்கு சம்பாதிக்கணும். இப்படியெல்லாம் பார்த்தா கமிட்மெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், கிடைச்ச வேலையை செய்யாமல், அதாவது ஆசைப்பட்டு போன வேலை செய்யாமல் கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கக்கூடிய நிலைமை இந்த சிம்மராசிக்கு. பொதுவாக சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல. கொடுத்துருந்தா எனக்கு ஆயிரம் வருஷம் வேணாங்க, எனக்கு ஒரு ஐம்பது வருஷம் இருந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. நாலு நாள் வாழ்ந்தாலும் நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலவுக்குறவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க காப்பாற்ற போகிறதில்ல, இல்லையா? அப்படி பார்த்தா சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று எதிர்பார்ப்பு எப்பயுமே உண்டு, எதிரிக்கு இலக்காரம் இல்லாத வாழணும், சொந்த பந்தத்துக்கு முன்னாடி மான மரியாதை இழக்காமல் வாழணும். இதில் மட்டும் எப்பயுமே உங்களோட ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும். அப்படியேப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல, அதுவும் வாக்குஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால எப்பயுமே அதாவது ஆயிரம் கஷ்டம் இருக்கும். அதாவது இந்த மாதம் நம்ம கையில் ஒரு ரூபாய் இருக்காது, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு ஒரு இடத்துல கட்டியாகணும். ஒரு லட்ச ரூபாய் வாங்குவீங்க, ஐம்பதாயிரம் கட்டிட்டு இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபாய் நம்மளோட தேவைக்கு செலவு பண்ணிவிடுவோம். ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குவோம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபா வாங்குவோம். இப்படி பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்தடுத்த கட்டத்துக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாகி கடன் சுமைகளோட இன்னைக்கு கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குதுன்னா இதுதான் காரணம்னு நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த மோட்டார் வாகனத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கையோட போராடணும், கௌரவத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இழந்துட்டு இன்னைக்கு ஒருத்தர் கை கட்டி வேலை செய்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி சூழலும் இன்னைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? யாருக்காக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலன்னா அவங்க சாதிக்கவே முடியாது. சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, வாய்ப்பு நீங்கள் தேடலை, ஓப்பனாக சொல்லணும்னா மற்றவங்களை கை ஏன் பிடிக்கணும், மற்றவங்களை ஏன் தேடி போகணும், நம்ம சொந்த காலிலே நிற்கலாம், வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினச்சதுனால தான் இப்போ வரைக்குமே இவ்வளோ சூழ்நிலையில் இருக்கிறீங்க. சரி, ஏதோ ஒவ்வொரு மாதமாவது இந்த மாதம் நல்லா இருக்குமா, இந்த மாதம் நல்லா இருக்குமா, இந்த பயிற்சி நல்லா இருக்குமா எதிர்பார்க்குறோம். ஆனால் எந்த பயிற்சியுமே கை கொடுக்கல. காரணம் என்னென்னா, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கிறது அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனி நடக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோரு நாட்டை விட்டு வனவாசம் ஒன்று போகலை, அவ்வளோ கஷ்டம். ஓப்பனாக சொல்ல பிச்சை ஒன்று எடுக்கலை. ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ என்னைக்கு இந்த அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சதோ கரெக்டாக ஆறு மாதம் காலமாக பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி கையில் இருக்கிற இந்த இருப்பு, ஒரு நகை நட்டோ, இன்றைக்கி ஒரு ஆபரணங்களோ, அதை கொண்டு தான் நம்ம குடும்பம் பொழப்பு ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலமை சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா சிம்மராசிக்கு இந்த அஷ்டமத்து சனி இப்போ நடந்துகிட்டு இருந்தாலும் இப்போ சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நீங்கள் ஏதாவது செய்யலான்ற எண்ணம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அந்த காரியம் செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா, வீட்டு வேலையை ஆரம்பிக்கலாமா, மேல் படிப்புக்கு காசு கட்டலாமா, வெளிநாடு போகலாமா, அதாவது ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் செலவு பண்ணலாமா, இது போல் ஏதாவது ஒரு அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம்னு நினச்சிருப்பீங்க. கேட்டால் அஷ்டமத்து சனி வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா சனி பகவான் இயல்புக்கு மாறாக அவர் வந்து உக்காந்துருக்கிறார். அதுதான் வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எதாவது செய்கிற மாதிரி இருந்தால் இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார எது செஞ்சால் செஞ்சாலுமே உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். செய்கிற மாதிரி இருந்தால் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது நீங்கள் கொடுத்த வாக்கு இந்த மாதம் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன போராட்டம், அதாவது வைரஸ் மாதிரி வெளியில் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல, முழுங்கவும் முடியாத நிலமையில உட்காந்துருக்கிறீங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு தந்தை ஜாதகர், அது ஆணாக இருக்கட்டும் நீங்கள் பெண்ணாக இருக்கட்டும், சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு தந்தை ஜாதகர் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கும்போது நிச்சயமாக சொல்கிறேன், யாரோட வளர்ச்சியாவது ஒருத்தரோட வளர்ச்சி தான் நல்லாயிருக்கும். அப்போ யாராவது ஒருத்தர் தனித்து வெளியில் போகணும். இல்லை ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சன்ற நிலமை தான் இருக்கும். கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கிறது நல்லது, சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எதுக்காக அந்த சூரியன் போய் உங்களுக்கு ரெண்டில் உட்காந்துருக்கிறாரு, இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒன்றும் அஷ்டமத்தை சனி ஒரு பக்கம் நடக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கிறீங்க. எதை நோக்கி நம்ம வாழ்க்கை போகுது தெரியாத ஒரு நிலைமை, சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த கிரகங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டாம் இடத்துலயே அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? சூப்பரான ஒரு காலம். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரியனும் ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி பதினொன்றாவது வீட்டுக்கு அதிபதி புதனும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கன்னிராசியில் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ புதன் ஆதித்ய யோகத்தை பெற்று உட்காந்துருக்கிறாங்க. புதன் ஆதித்ய யோகம்னா என்னங்க? மேக்சிமம் வெளிநாடு போயிருக்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அந்த புதன் ஆதித்ய யோகம் கண்டிப்பாக இருக்கும். அதாவது புதனும் சூரியனும் ஒரே வீட்லேயே இருக்கும், சரிங்களா? அப்படி புதனும் சூரியனும் ஒரு வீட்டில் இருந்தால் அதுக்கு பேர் தான் புதன் ஆதித்ய யோகம். அந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு ஒன்று வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதே மாதிரி வெளி மாநிலம் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சொந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா கட்டன்றது நல்ல வேலையில் நல்ல ஓரளவுக்கு தரமான போஸ்டிங்கில் உட்காந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த அந்த ஆதித்ய யோகம் மட்டும் இருந்தால் அவங்க வாழ்க்கை நிச்சயமாக சொல்கிற சூப்பராக இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய இருக்கிறாருன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சூரியன் இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவர் ரெண்டாம் இடத்துல தான் இருப்பார், தனஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார்.
சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதினு சொன்ன பார்த்தீங்களா, புதன் கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயதசமி பதினாறாம் தேதி வருது. நம்மளோட குழந்தைகளுக்கு ஸ்கூல் அட்மிஷன் சேர்க்கறதுக்கு அற்புதமான ஒரு நாள் பதினாறாம் தேதி விஜயதசமி. பதினேழாம் தேதி அந்த புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ அந்த புதன் ஆதித்ய யோகத்தில் விஜயதசமி அந்த காலகட்டத்தில் வரதுனால நிச்சயமாக கல்வி இந்த மாதத்தில் சேர்க்குறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது போக பதினேழாம் தேதிக்கு மேலே அவர் வந்து கட்டன்றது புதன் போய் அவர் மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் உட்காந்துட்டாருன்னா அப்போ படிச்சுட்டு, அதாவது வேலை இல்லாமல் வேலை ரிஸ்க் எடுத்து தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்துருச்சு அப்படின்னா பதினேழு தேதிக்கு மேலே உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் சுய தொழிலுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா உங்கள் ஜென்மத்தில் உட்காந்துருக்கிறார். பொதுவாகவே ஒரு கிரகம் ஜென்மத்தில் வரும்போது வேலை செய்ய மாட்டார். சரிங்களா? அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த கிரகம் செருப்பால் அடித்தாலும் போகாது. அப்போ சுக்கிரன் போய் உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் கண்டிப்பாக கொடுப்பார். கொஞ்சம் பண வரவு கொஞ்சம் தாமதப்படுத்துவார். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் போராட்டத்தை கொடுத்துருவார். தைரியஸ்தானம், அதாவது இது வருது கமிட்மெண்ட் நம்பி உட்காந்துருப்போம், அந்த கமிட்மெண்ட்டு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அந்த முயற்சிகள் ரொம்பவும் அது தேடல் இருக்க வேண்டாம். ஏன்னா அது வந்து அந்த காரியம் நம்ம சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா அது மன வேதனை அதிகமாக கொடுத்துருவார். அதனால் கட்டன்றது இருபத்தி மூணு தேதி வரைக்குமே கொஞ்சம் நம்மளோட அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் கரெக்டாக யாருன்னு பார்த்தா செவ்வாய். அந்த செவ்வாய் உங்களுக்கு மூணில் உட்காந்துருக்கிறதுனால உங்கள் நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கோ இல்லையோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களோட அண்ணன் தம்பிகளுக்கோ அக்கா தங்கச்சிகளுக்கோ உங்களோட தாய் தந்தைகளுக்கோ இது போல் உங்களோட உறவுகளுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு அதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஒரு உதாரணம், மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் போனீங்கன்னா அவங்க தவிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்போ உங்கள் நேரம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, ஆனால் உங்கள் நேரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. ஏணி மாதிரி தான் உங்களை வச்சு மற்றவங்க ஏறி போகலாம், உங்களால் ஏறி போக முடியல. சரிங்களா? இது மாதிரி இருக்கும்போது அடுத்தது புத்திரஸ்தானம் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா இன்னைக்கு குரு பகவான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்தார். வந்ததுலேருந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு கரெக்டாக மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் வராரு.
பன்னெண்டாம் இடத்துல வரும்போது என்ன பண்ணுவார்னா அந்த குரு வந்து வேலை செய்ய மாட்டார். ஆனால் அதிசாரமாகி வந்து உக்காந்து அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ஆறு நாள் வக்கரத்தில் வராரு. அந்த வக்கரம் அடையும் போது நல்லா இருக்கும். சரிங்களா? பன்னெண்டாம் இடத்துல வந்து வக்கரமாகறாருன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஆனால் அதிசாரமாகி வந்து பன்னெண்டாம் இடத்துல உட்காரும்போது ஒரு இருபத்தி ஆறு நாள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். இதனோட அப்டேட்டு உங்களுக்கு அடுத்த காணொலியில் நான் கொடுக்குறேங்க. இருந்தாலும் உங்களுக்கு குரு வந்து இந்த மாசத்துல பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த வெளிநாடு முயற்சி, வெளிமாநில முயற்சி, தொழில் மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் இப்போ உங்களுக்கு எத்தனாம் இடத்துல? எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அஷ்டமத்து சனியை உட்காந்துருக்கிறார். அந்த அஷ்டமத்து சனி உட்கார்ந்ததுனால தான் நான் முன்ன சொன்ன சனி வக்கரம் அடைஞ்சதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ஓரளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு இந்த தாக்கத்தை கொடுக்க மாட்டார். சரிங்களா? உங்களுக்கு ஒரு இது ஒரு கேப்பு மாதிரி, ஒரு இடைவேளை. நீங்கள் எதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த அஷ்டமத்து சனியில், அதாவதுன்றது சனி வக்கரமாக இருக்கிறதுனால செய்யலாம்னு நினைக்கிற விஷயத்த உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதை பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலான்ற எண்ணம் எதிர்பார்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா எல்லாருக்கும் எல்லா எதிர்பார்ப்பும் இருக்கிறதில்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. அப்போ நமக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கா, அது பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா அந்த வேலையை நீங்கள் ஆரம்பிங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம காணொலியை நீங்கள் வந்து முதல் தடவையே நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது இப்படி பண்ணும் பொழுது நீங்கள் ரெகுலராக நம்மளோட காணொலிகள் தொடர்ச்சி நீங்கள் ரெகுலராக நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.